வணக்கம் நேரே ஸ்ரீ குபேரன் டிவி நேருக்கு லக்ஷ்மிநாதன் அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க வரும் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாரு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசின்னு நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்குற மகர ராசிக்கான பலங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலங்கள் அதுக்கப்புறம் தசாபுக்தி பலங்கள் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கம் நடக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் தசாபுத்தி அந்தரங்களுக்கான பரிகாரங்கள் ஸோ என்னென்ன பரிகாரம் அந்த தசாபக்தியில் பணனுங்கிறது சொல்லியிருக்கோம் ஸோ அது வந்து அப்ளை பண்ணி பாருங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோவில் எந்த வீக் விற்கிறதுக்கு மறக்காம பாருங்கள் ரிஷபராசியை ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றுங்க நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது பிரயாணங்களால் வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான விஷயங்கள்லாம் சூப்பரவாருங்க ஸோ நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது புதன் வியாழக்கிழமைகளில் வந்து சின்னதாக ஒரு நெருட்கள் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ சந்திராஷ்ம காலகண்ட் வரும்போது ரிஷபராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதியான மூன்றாம் அதிபதி வந்து கொஞ்சம் இந்த பிரயாணங்கள் வந்து அந்த புதன் வியாழன் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் அப்போ வந்து ஏதாச்சும் நம்ம கம்யூனிகேஷன் தப்பாக கொடுத்து அதனால ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நான்காம் அதிபதியான சூரியன் ரெண்டில் இருக்கும்போது சொத்துக்கள் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அம்மா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க ஐந்தாம் அதிபதியான புதன் ரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் சூப்பராக இருக்குங்க ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா நல்லா இருக்குது ஆறாம் அதிபதியான சுக்கரன் ராசியிலே இருக்கும் போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது நல்ல லெவலில் வந்து வேலையில் வந்து முன்னேறி வரதுக்கான ரொம்ப நல்லா இருக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நாளில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களாக இருக்குங்க எந்தவித மாற்றமில்லை அதுவும் சுக்கிரனுடைய சாதத்தில் போகும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம் திருமணம் ஏதாச்சும் வந்து சொந்தத்திலே கை கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது எட்டாம் அதிபதியான குரு வந்து ரெண்டில் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து வாக்குவாதங்களும் வேலையில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் குடும்பத்திலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தணும்னு வச்சுக்கோமே தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் எமோஷன் ஆவிங்க ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது பட் புதிய தொழில் வாய்ப்புகள் நிறைய வரும் ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் பெரிய முன்னே முன்னே முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கானதாகலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போதும் தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வரதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்களை சின்ன சின்ன பராமரித்து செலவுகள் வண்டி சர்வீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன செலவு இருக்குங்க ஸோ மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான் இதுவரை வந்து புது பழங்கள் இப்போ பார்க்க போகிற வந்து தசாபுத்தி பழங்கள் ரிஷப லக்னமாக இந்த சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும் சூரியன் சூரியன் ரெண்டில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான எண்ணங்கள்லாம் தோணும் ஸோ புதிய வண்டி வாங்கின வாங்குகிற யோகங்களும் ரொம்ப சிறப்பாக இருங்க ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தேசாபத்தி அந்த நடவுங்க சந்திரன் வந்து சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் புதன் வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா செவ்வாய் வந்து நாளில் இருக்கும்போது வீடு பராமத்து செலவுகள் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் தாயார் சம்மந்தமான விஷயங்கள் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான அமைப்புலாம் நிறையா இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து ராகு புத்தி அந்திரங்கள் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது அது குருவுடைய சேரத்தில் இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறது வா தொழிலுக்காக வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறது வெளிநாடு போகிறது வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து குரு தேசா பற்றி குரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கார் எட்டாம் மதிப்பே ரெண்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும் ஏதாவது ஏடாவோடமாக ஒரு பெரிய லாபம் வருது அது பண்ணுறேன் இது பண்ண பெருசாக ஜம்பம் அடிக்காமல் கொஞ்சம் காமாக இருந்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் வராது கொஞ்சம் வாக்குவாதத்தை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சனி திசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று இருக்காருங்க ஸோ ஒன்பதாம் மதிபதி பத்தாம் மதி பதினொன்றில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்கள் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான இப்போ ரொம்ப நல்லா இருக்குது தொழில் ரீதியான விஷயங்களும் ஒரு பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குங்க விஷபலகனமாக இருந்து புதன் தசாப்தி அந்த புதன் வந்து ரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் கலைஞர்கள் வந்து பெரிய வாய்ப்புகள் குழந்தைகள் வந்து வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து பார்த்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் குழந்தை கருவு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு ரிஷப லக்னமாக இருந்து சுக்கரன் தசாபுத்தி வந்தவங்க சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும்போது வேலை இல்லாத வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கணவன் மனைவி மட்டும் சின்னதாக ஒரு கருத்து பேதங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க சார் மற்றபடி என்னங்க இப்போ பார்த்து தசாபுத்தி பழங்கள் இப்போ பார்க்க போகிறது பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தசாபுத்தி அந்தரவங்க நடக்கிறவங்க என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படின் போது சூரியன் தசாபுத்தி அந்தரவங்க நடக்கிறவங்க வந்து யாராவது வயதானவர்களுக்கு வந்து ஆடை வாங்கி கொடுக்குறது ஒரு துணி மணி எடுத்து கொடுக்குறதுனால நல்ல லாபங்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது சிறப்பான விஷயங்கள் நடக்கும் ஸோ அது வந்து சூரியன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும் கண்டிப்பாக பண்ணுவாங்க ஸோ அதுக்கப்புறம் சந்திரன் தசாபுத்தி அந்திரம் நடக்கும்போது ஏதாவது சாப்பாடு அரிசியோ தேவையானவங்களுக்கு கஷ்டப்படுறவங்க ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுங்க இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அதுவும் வந்து எப்போ வாங்கி கொடுக்கணும் போது உங்களுக்கு திங்கட்கிழமைகளில் வந்து வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான படங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசா புத்தி அந்த செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா தோரம்பருப்பு வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி என்னால் தோரம்பருலாம் வாங்கி கொடுக்க முடியாது செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்களா பாவம் ரொம்ப கஷ்டப்படுற செக்யூரிட்டி கார்டுக்கெல்லாம் வந்து ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குது அவங்களுக்கு காசு கொடுக்குறது வந்து ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ராகு தேசா புத்தி அந்தங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து பார்த்தோம்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க ஸோ கோதுமையை வந்து நீங்கள் தானமாக பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுக்கும் அப்படி இல்லைன்னா சப்பாத்தி வாங்கி கொடுங்க ஸோ சப்பாத்தி வாங்கி யாருக்காச்சும் கஷ்டப்படுறோம் சப்பாத்தி வாங்கினா சிறப்பான பலங்களை கொடுக்குங்க யாருக்கெல்லாம் வந்து குரு திசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது மொச்சை பயிர்களை வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது சப்போஸ் எனக்கு வந்து மொச்சை மொச்சைப்பயிரெலாம் வாங்கி கொடுக்க முடியாது சார் அப்படின்னா யாராச்சும் பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆடை தானம்ன்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சனி தசா புத்தி நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் போது சாப்பாடு யாருக்காச்சும் வந்து சனிப்பு கிழமைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது இல்லை கஷ்டப்படுறது ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சிறப்பான பழங்களே கண்டிப்பாக கொடுக்குங்க யாருக்கெல்லாம் புதன் திசா புத்தி அந்த நடக்குதோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்க சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பென்சில் பேனாக ஃபீஸ் கட்டுறது எல்லாமே ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லை இல்லைன்னா ஒரு கோதுமை வாங்கி கொடுக்கலாம் ஸோ கோதுமையோ இல்லாட்டி வந்து ஒரு சப்பாத்தி ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறது சிறப்பான பழங்களே கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் வரும்போது யாருக்கெல்லாம் கேது தேசா புத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்கலாம் வந்து என்ன மாதிரி விஷயங்களே பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து மொச்சை பயிர்களை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க ஸோ மொச்சைப்பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம் அப்படி இல்லைனா ஏதாச்சும் பெண்கள் யாராச்சும் வந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு வந்து துணிமணி தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வேறு என்னங்க மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த தானம் தர்மங்கள் வந்து அந்த கிழமைகளில் பண்ணும்போது சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போது நிம்மதியான வாழ்க்கை வாழ என்ன பரிகாரங்கிறதான் பார்க்க போகிறோம் ஸோ நிம்மதியான வாழ்க்கை போது நிறைய பேருக்கு வந்து நிறைய குறைகளோடு நிறைய சிக்கல்களோடு தான் இருக்கும் ஸோ எனக்கு வந்து இந்த ஜாதகம் இல்லை சேர்த்து இல்லைனா நீங்கள் ஒரே விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டோம் ஒரு பர்டிகுலர் டைம் அதை வந்து விடிய காலையில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அது வந்து நம்ம ரொம்ப முகூர்த்த வேலைன்னு சொல்லுவோம் முகூர்த்த வேலைங்கிறது வந்து விடிய காலையில் மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஆறு மணி வரை இருக்கும் நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் நாலரை மணிக்கு எந்திரிங்கன்னா அஞ்சு மணிக்கலாம் பட் அந்த டைம்ங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு டைமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை ஒரு சின்னதாக விளக்கு நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி என்ன மதம் இருந்தாலும் சரி ஒரு விளக்கு ஏற்றிட்டு அமைதியாக உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதுவாக வேணால் இருக்கலாங்க இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் இல்லை உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம் ஏதா இருந்தாலும் சரி அந்த விளக்கு ஏற்றிட்டு உட்காருங்க அதுக்கு நீங்கள் வந்து என்னை குளித்து நான் ரொம்ப க்ளீனாக அப்படியே வந்து குளித்து பட்டையெல்லாம் அடிக்கணும்னா நான் சொல்லவே இல்லை பூ போடணும் அது போடணும் வற்றி இருந்ததுனால சும்மா ஒரு வேலைக்கு ஏற்றிட்டு ஜஸ்ட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்கள் தெய்வத்தை ஜபம் பண்ணுங்கள் ஸோ உங்கள் உதாரணமாக ஒரு கணபதி வச்சுன்னா ஓ மகானம் ஓ மகாநானு இப்போது எனக்கு கடன் தொல்லை இருக்குது வழக்கு தொல்லை இருக்குன்னா கணபதி வேண்டுங்க இல்லைங்க நான் கணபதியோட ஆஞ்சநேயர் அப்படின்னு ஆஞ்சினேயே வேண்டாம் ஸோ இந்த மாதிரி கடன் கடன் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து கணபதியையும் ஆஞ்சநேயையும் வந்து விடிய காலில் வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யும்போது சிறப்பான பலன்களை கொடுங்க ஸோ எனக்கு வந்து நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் எழுந்து ஒன்றும் இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும் ஃபேஸ் வாஷ்னும் விலைக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு கணவன் அமைவதற்கான ஒரு பெண்ணுக்கு அருமையான ஒரு கணவன் அமையணும்னா செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வணங்குவதுனால் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து நிலபுலன்களால் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து நிலபுலன்கள் வந்து ஒரே சங்கடமாக இருக்குங்க அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து ஒரு பெருமாள் வழிபாடு பண்ணுறதோ பெருமாள் சம்மந்தமான ஸ்லோகம் சொல்கிறதோ இல்லை இப்போ ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயணம் சொன்னாலும் சிறப்பான பலன்கள் நிலபலங்களாக வரும் ஸோ இந்த தாய்மாமன் உறவுலையும் வந்து பார்த்திங்கன்னா எதாவது பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கானலாம் வந்து அந்த புதன்கள் வந்து இருக்கும் அந்த நில எனக்கு சொத்துக்களில் வந்து கேஸ் இருக்குது பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் வழிபாடு பண்ண சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான விஷயங்கள் ஸோ ரொம்ப சட்ட சிக்கலுக்கு கோர்ட் கேஸ் இருக்குனாலும் நீங்கள் கணபதியும் ஆஞ்சநேயம் வழிபாடு பண்ணால் ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆண்கள் ஸோ எனக்கு வந்து கல்யாணமே ஆகலைங்க ரொம்ப நாளாக வந்து நாங்கள் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்ருந்தேன் பட் ஆனால் எனக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பானவங்க டெய்லி எழுந்து காலையில் அந்த விடிய காலையில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஓம் மகாலட்சுமி நான் ஓம் மகாலட்சுமி மனசார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அதாவது தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து எனக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னும்போது குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ காலையில் எழுந்து எல்லோருமே குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது காலையில் ரொம்ப நல்லது தொழில் ரீதியான இருக்க பிரச்சனைகளை தீர்வு பண்ணணும்னா தொழில் நம்ம சனீஸ்வர பகவானை இல்லை நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து வழிவழிக்கும் ஒரு கற்பன சாமியை வணங்குகிறீங்கன்னா ஓம் சாமி நம்ம ஓம் சாமி வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படி எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படிங்கிற போது ஹரிஹரசூதன் ஐயப்பனை வணங்குவதனால் உங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பான ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க அதுக்கப்புறம் சில பேர் குழந்தை இல்லாதவர்கள் என்ன போது தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா யாரா மகான்கள் யாராச்சும் ஒரு மகான்களை வழிபாடு பண்ணுறதுனால வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிகளில் வந்து அந்த குழந்தை பேர் வேண்டி விரதம் இருந்து நீங்கள் வந்து அந்த சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி வேலை விஷயங்கள் ஸோ எனக்கு வந்து வேலை இல்லைங்க அதை எனக்கு வந்து வேலை சரியாக அமைய மாட்டேங்கிறவங்களும் நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டதுனால நல்ல வேலை கிடைக்கும் இல்லைங்க எனக்கு குலதெய்வம் தெரியும் ஹரிகரசுதன் ஐயப்பனை வந்து ஓம் ஐயப்பான ஓம் ஐயப்பானோ நீங்கள் வந்து சே சாண்டிங் பண்ணி பாருங்கள் இதில் வந்து அந்த பர்டிகுலர் டைம் அதுதான் ரொம்ப முக்கியம் விடிய காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அதுவும் மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாதுங்கன்றவங்க வந்து நைட்டு சப்போஸ் வந்து நான் வரதே நைட் ஆகிடுங்க பரவாயில்லனா நைட் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் சைலன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியம் ஓகேங்களா ஒரு சைலண்ட்டான நேரத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி போவீங்க இது வந்து அற்புதமான விஷயங்களே கண்டிப்பாக கொடுக்கும் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா உங்களை வந்து காப்பாற்றுற இருக்கும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து கர்ணன் ஒன்று ஒன்று இருக்கும் இந்த கர்ண தேவதைக்கு என்ன சாமிங்கிறத பார்த்து அதை நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை இந்த வழிபாடை தொடருங்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கைகோரும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை கண்டிப்பாக முன்னேறிங்கன்னு சொல்லிட்டு உங்களோட விட இருக்குது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்